அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கோவில் வந்து திருவலஞ்சுழி. ரொம்ப பெரிய மற்றும் பழைய கோவிலுங்க. ரொம்பவே தனித்துவமான கோவில்னு கூட சொல்லலாம். அங்கே போனாலே வந்து மன அமைதி கிடைக்கும். கண்டிப்பாக அவ்வளோ அழகாக இயற்கை சூழ இந்த கோவில் வந்து அமைந்திருக்கும். திருவலஞ்சுழி இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு மரியாதைக்குரியது, புனிதமானதுன்னு சொல்லலாம். வளம் வலது, சுழி வளைவு. காவேரி நதிக்கரையானது வந்து வலது பக்கம் திரும்பி ஓடுறதுனால தான் இந்த கோவிலுக்கு திருவலஞ்சுழின்னு பேர் வந்தது. இந்த கோவிலோட மெயின் கடவுள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சடைமுடிநாதர் சிவன் அல்லது கபர்தீஸ்வரர்னு சொல்கிறாங்க. மற்றும் அம்பாள் பெரிய நாயகி. மற்ற பிரகாரம்லாம் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வேத விநாயகர், வலஞ்சுழி விநாயகர், சனீஸ்வரன், முருகன், அப்புறம் பைரவமூர்த்தி. விநாயகரை வந்து இங்கே வலஞ்சுழி விநாயகர்னு சொல்லுவாங்க, வெள்ளை விநாயகர்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலோட சிறப்பு இங்கே இருக்கிற விநாயகர் தான். அப்படி என்ன ஸ்பெஷல், இந்த கோவிலோட ஸ்டோரி என்ன அப்படின்றது நான் அப்புறம் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் முழு வீடியோவை பாருங்கள். இந்த கோவில் உள்ளே போனால் 3 பிரகாரம் இருக்கும். முன்னாடி சொன்ன மாதிரி விநாயகர், சிவன், பெரிய நாயகி. கோவிலுக்குள்ளே போனதுமே ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிறது வந்து விநாயகர் பிரகாரம் தான். நெக்ஸ்ட் அப்படியே உள்ளே போனால் அடுத்த பிரகாரம் சிவன். அப்புறம் அப்படியே இடது பக்கம் போனீங்கன்னா பெரிய நாயகி பிரகாரம் இருக்கும்.
அம்பாள் பெரிய நாயகியோட சிலை பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகாக மங்களகரமாக ரொம்ப சிறப்பாக வடிவமைச்சிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும் அம்பாளோட சிலை.
இந்த கோவிலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்லாம் இருக்குது. அதில் மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலில் இருக்க அஷ்டபுஜ மகாகாளி தான். அஷ்டபுஜ மகாகாளியை தரிசனம் பண்ண ராஜராஜ சோழனே வந்து வருவாராம். அவர் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி, அப்புறம் முக்கியமாக முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் இந்த கோவிலில் இருக்கிற காளி கிட்ட வேண்டிக்கிட்டு தான் போவாராம். கண்டிப்பாக வெற்றியோடு திரும்பி வருவார். ஸோ அதனால் ரொம்ப அதிர்ஷ்டமான கோவிலுன்னு சொல்கிறாங்க. ராஜராஜ சோழனே வந்து ஒரு போருக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே போயிட்டு போகிறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு இந்த கோவில் வந்து அதிர்ஷ்டமானது அப்படின்றது வந்து தெரியுது. ஸோ இந்த கோவிலில் நிறைய சிவன் லிங்கம் இருக்கும். அதுக்கு ஒரு தனி ஸ்டோரி இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா துர்வாசா அப்படின்ற ஒரு ரிஷி வந்து இந்த கோவிலில் யாகம் செய்ததாக சொல்கிறாங்க. அவர் கூட மற்ற 22 ரிஷிகள் எல்லாமே சேர்ந்து நிறைய சிவன் லிங்கம்லாம் வச்சு யாகம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் தான் இந்த கோவிலில் வந்து இருக்கும்.
சிவன் லிங்கத்து மேலே சூரிய வெளிச்சம் அழகாக வந்து படம். அந்த காட்சி தான் நாங்கள் போன டைமில் பார்த்தோம். ஸோ அந்த ஃபோட்டோ தான் இதில் இருக்குது. ரொம்ப பழைய காலத்து கோயில், ராஜா கட்டின கோயில்லாம் பார்த்தீங்கன்னா சிவன் லிங்கத்தில் சூரிய வெளிச்சம் படுற மாதிரி தான் கட்டியிருப்பாங்க. ஸோ இந்த கோவிலும் அந்த மாதிரி தான் இருக்குது.
இது என்னதான் சிவன் கோவிலாக இருந்தாலும் இங்கே இருக்கிற பிள்ளையார் சிலை தான் மெயின் அட்ராக்ஷன். ரொம்பவே யூனிக் ஸ்பெஷல்னு சொல்லலாம். அப்படி என்னதான் ஸ்பெஷல், இந்த என்ன ஸ்டோரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து அமிர்தமாக கடைந்து எடுக்கிறதுக்காக வந்து முயற்சி செஞ்சிட்ருக்காங்க பால் கடலில். இப்போ மந்தார மலையை வந்து ஸ்டிக்கு மாதிரியும் வாசுகி பாம்பை வந்து கயிறு மாதிரியும் யூஸ் பண்ணுறாங்க. அப்போ வாசுகி பாம்போட விஷம் வந்து கக்கிரும் பால் கடலில். இதனால் உலகமே வந்து அழிஞ்சிரும்னு சொல்லி தேவர்கள் எல்லாம் சேர்ந்து சிவன் கிட்ட வந்து உதவி கேட்குறாங்க. அப்போ சிவன் என்ன சொல்லிடுறாருன்னா, நீங்கள் விநாயகரை வழிபடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. பால் கடலுக்கு திரும்ப போன அந்த தேவர்கள் எல்லாரும் வந்து அங்கே இருக்கிற கடல் நுரை எல்லாத்தையும் சேர்த்து பிள்ளையார் சிலை செஞ்சு வழிபட்டிருக்காங்க. அப்படி வெற்றிகரமாக அமிர்தமும் எடுத்திருக்காங்க. கடல் நுரையில உருவான விநாயகர்னால வெள்ளை கலர்ல இருக்கும் விநாயகர், ஸ்வேத விநாயகர்னு சொல்லுவாங்க. நுரை பிள்ளையார், வெள்ளை பிள்ளையார்னு பல பெயர்களோட இருக்கு. அதனால தான் இங்கே இருக்கிற விநாயகர் சிலை வெள்ளையா இருக்குன்னு சொல்றாங்க. சுயம்புன்னு சொல்றாங்க. சுயம்புனா தானா உருவாக்கப்பட்ட சிலைன்னு சொல்றாங்க. இந்த விநாயகர் கோயில் தமிழ்நாட்டிலேயே ரொம்ப தனித்துவமான கோயில், விசித்திரமான கோயில்னு சொல்றாங்க. இங்கே அபிஷேகம்லாம் கிடையாது. வெறும் பச்சை கற்பூரத்தை வச்சு தான் வந்து பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. பிள்ளையாரோட தும்பிக்கை வந்து வலது பக்கம் திரும்பி இருக்கும். காவேரி நதியும் வலது பக்கம் திரும்பி ஓடுறதுனால இந்த பிளேஸ்க்கு வந்து திருவலஞ்சுழின்னு அழைக்கப்படுது. ஸோ இதுதான் இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள். கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நீங்கள் எல்லாரும் போயிட்டு வரணும். உங்கள் எல்லாருக்கும் மன அமைதி, நிம்மதி எல்லாமே கிடைக்கும். எனக்கும் சொன்னாங்க, இந்த கோவிலுக்கு போனால் ரொம்ப லக்கு, ராசியான கோவிலுன்னெலாம் சொன்னாங்க. அதே மாதிரி போயிட்டு வந்தோம். அடுத்த வருஷமும் போனேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் போக ஆரம்பிச்சிங்கன்னா தொடர்ந்து போயிட்டே இருப்பீங்க. அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்கும் இந்த கோவிலுக்கு போனால். மன அமைதி இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக மன அமைதி கிடைக்கும். ஏதாவது உங்களுக்கு வேணும், வேண்டுதல் இருக்குன்னு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும். அவ்வளோ ஒரு ராசியான கோவிலுன்னு கூட சொல்கிறாங்க. ராஜராஜ சோழனே வந்து வாருக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இங்கே போயிட்டு போகிறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும் இந்த கோவிலுன்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ இதுதான் இந்த கோயிலோட சிறப்பு. தொடர்ந்து நம்ம வீடியோஸை பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.